ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் மட்டன் தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். இது தக்காளி போடாத குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு ஒரு பீஸை விட பாதி அளவுக்கு தேங்காய் போட்டு அதையும் வதக்கிட்டு, இது வந்து அரை கிலோ கறிக்கு நான் சொல்கிறேன். அதே வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு வணக்கினதுக்கப்புறம் கருவேப்பில் கறியை போட்டு உப் கறிக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கணும். அந்த கறியிலேயே நல்லா தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணி வந்து அது சுண்டுற அளவுக்கு நல்லா வணக்கணும். இதுதான் இந்த குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். வணங்கினதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது வந்து குழம்பு பொடி, இது வந்து மல்லித்தூள்னு சொல்லுவாங்க. இதில் தேவையான எல்லா கறி மசாலா பொடி எல்லாமே போட்டு அரைச்சது தான். இந்த பொடி போட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு சொம்பு இல்லைன்னா ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிடணும். இது தண்ணி குழம்பு இல்லை, அதனால் தண்ணி ஊற்றிடணும். இந்த தண்ணி கொதித்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா கறி வெ வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் பேஸ்ட்டை ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அவ்வளோதான், நமக்கு மட்டன் தண்ணி குழம்பு ரெடி. இது வந்து பச்சரிசி சோறு, பச்சரிசி பொங்க சோறு வச்சு இந்த மட்டன் தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். விடவே மாட்டீங்க. அப்புறம் எப்போவுமே இதே ஸ்டைலில் தான் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, ஆனால் டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும்.